இந்த மார்கழி மாதம் இருக்கிறதே, அது மிகவும் புனிதமான ஒரு மாதம், பீடு உடைய மாதம். என்ன மாதம்? பீடு உடைய மாதம். பீடை மாதம் இல்லை, பீடு உடைய மாதம். பீடுன்னா உயர்வு. தேவர்களின் அதிகாலை பொழுது. நம்முடைய ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். உறங்குகின்ற அந்த தேவர்கள் எழுந்து இறைவனை தரிசிப்பதற்காக அவர்கள் எழுகின்ற பிரம்ம முகூர்த்தம் தான் இந்த மார்கழி மாதம். அதனால் தேவர்களுடைய அதிகாலை பொழுது, அதாவது 4 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் தான் இந்த மார்கழி மாதம். இந்த 12 மாதங்கள் ஒவ்வொரு மாதமும் தேவர்களுக்கு 2 மணி நேரம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மார்கழி மாதம் அவர்களுக்கு 2 மணி நேரம். அப்ப அந்த பிரம்ம முகூர்த்தத்திலே அவர்கள் போய் இறைவனை சேவிக்கின்ற, வைகுந்தத்திலும் கைலாயத்திலும் போய் சேவிக்கின்ற மாதம் எது என்றால் இது. இத்தனை மாதங்களாக நீங்கள் வைத்த வேண்டுகோள்களை எல்லாம் அவர்கள், அதாவது 3 குணம், சத்துவ குணம், ராட்சச குணம், தாமச குணம். இந்த வருடத்திற்கும் அது உண்டு, வருடத்திற்கும் அது உண்டு. இந்த குணத்திலே மார்கழி மாதம் என்பது சத்துவ குணம் மிகுந்த மாதம். அதாவது ராட்சச குணம் என்பது பகல் பொழுதிலே மனிதனுக்கு உழைப்பினால் வரக்கூடிய ஒரு மாதம். ராட்சச பொழுது பகல் பொழுது. இரவு பொழுது என்பது தாமச குணம், மயக்கம் தரக்கூடியது. ஆனால் அதிகாலை பொழுதுதான் சத்துவ குணம் நிறைந்தது. அதனால்தான் நம்மை பெரியவர்கள் எல்லோரும் காலையிலும் மாலையிலும் விளக்கேற்ற சொன்னார்கள். காலையில பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேற்ற சொன்னதற்கு காரணம், காலையில விளக்கேற்றினீர்கள் என்று சொன்னால் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இறைவன் காதார நீங்கள் சொல்ற அத்தனை வேண்டுதல்களையும் கேட்டுக்கொள்வான். மாலையில விளக்கேற்ற சொன்னதற்கு காரணம், அது தாமச குணம் நிறைந்திருக்கக்கூடிய மயக்கமான பொழுது. இந்த மயக்க பொழுதிலும் நீங்கள் இறைவனை நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்கின்ற எண்ணத்தை இறைவனுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நம்முடைய மயக்கம் வந்துடக்கூடாது, மாயையில் மூழ்கிவிடக்கூடாது என்பதற்காக நாம் விளக்கேற்றுவதுதான் மாலை பொழுதில் விளக்கேற்றுவது. அதனாலதான் அதிகாலை பொழுதிலே படிப்பதற்கு சிறந்த நேரம், இறைவனை வணங்குவதற்கு உகந்த நேரம் என்றெல்லாம் நம் பெரியவர்கள் சொல்லி வைத்தார். அப்படியானால் நம்முடைய அதிகாலை பொழுதே மிக சிறப்பானது என்று சொன்னால் தேவர்களுடைய அதிகாலை பொழுது இன்னும் எவ்வளவு சிறப்பானதாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்துப்பார். இன்றைக்கு ஆராய்ச்சியாளர்கள்லாம் ஆராய்ச்சி செய்துவிட்டு மார்கழி மாதத்திலே இந்த உலகத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஓசோன் படலத்திலே தூய்மையான நாம் சுவாசிக்கின்ற பிராணவாயு மிக பூமிக்கு நெருக்கமாக வருவதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார். இதைத்தான் அன்றைக்கே மார்கழி மாதத்திலே பாவை நோன்பு இருந்து வாசலிலே அரிசி மாவு கோலமிட்டு விநாயகரை பசுஞ்சாணத்திலே பிடித்து வைத்து பூசணி பூ வைத்து, அந்த பூசணி பூ வைக்கிறது கூட ஒரு காரணம் இருக்கு. திருமணமாகாத வயது வந்த ஒரு பெண் தன் வீட்டில் இருந்தால் பூசணி பூ வைப்பார்களாம். அந்த வழியா போகிறவர்கள் பார்த்தார்கள் என்றால், ஓ, பாவை நோன்பு இருக்கிற ஒரு பெண் இந்த வீட்டில் இருக்கிறாள் என்று தெரிந்து கொள்வார்களாம். எப்படியெல்லாம் நம்ம பெரியவர்கள் சிந்தித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு தூய்மையான இறைவனை சிந்திப்பதை தவிர இந்த மாதத்தில் வேறு எதையும் செய்யக்கூடாது என்பதனால்தான் திருமணமெல்லாம் நம்ம செய்யறதில்லை. அப்ப இறைவனையே சிந்திக்கக்கூடிய ஒரு உயர்ந்த மாதத்திலே இப்படிப்பட்ட ஒரு 30 நாள் தொடர்ந்து ஒரு சொற்பொழிவை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய, ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அத்துணை பெருமக்களையும் நாம் எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அதனால நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்து அவர்களுக்கு நாம் பாராட்டு தெரிவிப்போம். ஏன்னா எந்த நேரத்தில் நீங்க, அதனால தான் வள்ளுவ பெருந்தகை சொன்னார், காலமறிதல்னு ஒரு அதிகாரமே வைத்தார். காலமறிதல் ஏன்னா நீங்க காலமறிந்து அதை செய்ய வேண்டும். உங்களுக்கு ஒருவர் ஒரு உதவியை காலத்தினால் செய்தால் அது மிகப்பெரிய உதவி. அது சின்ன உதவிய, உதவியினுடைய அளவை பொறுத்தல்ல. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிதுன்னார் வள்ளுவர். பெரிதுன்னு சொல்லலைங்க, மானப்பெரிதுன்னார். அப்ப காலத்தினால் நம்முடைய சான்ற மார்கழி பெருவிழா குழுவை சார்ந்திருக்கிற அத்துணை பெருமக்களும் போற்றுதலுக்குரியவர்கள், வணக்கத்திற்குரியவர்கள். நாம் என்றென்றைக்கும் நினைத்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த நற்செய்திகளை கேட்கின்ற பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் அல்லவா, அதனால் அவர்கள் போற்றுதலுக்குரியவர்கள். அதனால் அந்த மார்கழி பெருவிழா குழுவை சார்ந்திருக்கிற அத்துணை பெருமக்களையும் வணங்கி நான் இன்றைக்கு ஒரு தலைப்பு கொடுத்தேன். எங்கள் அன்பு சகோதரி கூட அந்த தலைப்பை பற்றி என்னிடத்தில் கொஞ்ச நேரம் பேசி கொண்டிருந்தார்கள். நீங்கள் மட்டும் எப்பயும் வித்தியாசமாக ஒரு தலைப்பு கொடுக்கிறீர்கள், அந்த தலைப்பை பற்றி நாங்களே பேசி கொண்டிருப்பது போல ஒரு தலைப்பை கொடுக்கிறீர்கள் என்றெல்லாம் அன்பு சகோதரி தெரிவித்தார்கள். துணை அதுவாய் வருவது எது? துணையாக வரும் எதுங்க? துணையா வரும். துணை அதுவாய் வருவது எது? நான் இந்த வார்த்தையை நானாகலாம் ஒன்றும் நம்ம அவ்வளோ பெரிய அறிவாளிலாம் இல்லை. இந்த வாக்கியத்தை நான் எங்கிருந்து எடுத்தேன் என்று சொன்னால் திருமூலருடைய திருமந்திரத்திலிருந்து எடுத்தேன்.
துணையதுவாய் வருவது தூய நற்ஜோதி, துணையதுவாய் வருவது தூய நற்சொல்லாம், துணையதுவாய் வருவது தூய நற்கந்தம், துணையதுவாய் வருவது தூய நற்கல்வியே என்று திருமூலர் தன்னுடைய திருமந்திரத்திலே சொல்கிறார். உங்களுக்கு துணையாக எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வரும் என்ற ஒரு அடிப்படையிலே அந்த பாடலை திருமூலர் தன்னுடைய திருமந்திரத்திலே மிகச்சிறப்பாக சொல்றார். நீங்க வேற எந்த நூலும் படிக்க வேணாம், திருமந்திரம் படித்தாலே போதும். ரொம்ப எளிமையாக இப்படி ஒரு சித்தர் நம்முடைய உலகத்திலே வாழ்ந்திருக்க முடியுமா? நான் உங்களுக்கு ஒரு ஆச்சரியப்படத்தக்க ஒரு செய்தியை சொல்கிறேன். ஒரு உயிரினம் மரமாக பிறப்பதற்கு பாருங்க, மரமாக பிறந்தால் அந்த உயிரினம் புண்ணியம் செய்தது, அதுதான் ஓர் அறிவு. மரம். நீங்க இந்த மரத்தை கல்லெடுத்து அடிச்சாலுமே அந்த மரம் உங்களுக்கு கனிதான் தரும். கல்லால் அடித்தவர்க்கும் கனி தருகின்ற ஒரு பிறப்பு அப்படின்னா அது உயர்ந்த பிறப்பா இல்லைங்களா? இல்லையா? ஓரறிவு படைத்த மரம். ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு என்று புல், புழு, பூச்சி, பூண்டு, அதுக்கப்புறம் பறவைகள், அப்புறம் ஐந்தறிவு விலங்குகள், ஆறறிவு மனிதன். இந்த ஐந்தறிவு இருக்கிற விலங்குகளை தாண்டி ஆறாவது அறிவாக இருக்கிறவன் மனிதன். மூவா ஒரு கட்டுரையிலே சொன்னார், காட்டிலே வாழ்வது எளிது, காட்டிலே வாழ்வது எளிது, நாட்டிலே வாழ்வது கடினம் என்று எழுதினார். அவர்கிட்ட போய் கேட்டாங்க, எங்க காட்டில் வாழ்றது தானே கஷ்டம், நாட்டில் நமக்கு எவ்வளோ வசதியாக பாருங்கள், ஃபேன் இருக்குது, உட்காரத்துக்கு சேர் இருக்குது, எல்லா வசதியும் இருக்கே, அப்போ நாட்டில் வாழ்றது தானே எளிது, காட்டிலே வாழ்வது தானே கடினம், நீங்கள் என்ன மாற்றி சொல்கிறீங்களேன்னு மூவாட்ட கேட்டப்போ மூவா சொன்னார், இல்லை நான் உண்மையாக தான் சொல்கிறேன், காட்டிலே வாழ்வது எளிது, நாட்டிலே வாழ்வது கடினம் அப்படின்னார். ஏன் என்றால், காட்டில் நீங்கள் போனீங்கன்னா எதிரில் ஒரு யானை வந்ததுன்னா இது யானைன்னு தெரியும், எதிரில் ஒரு சிங்கம் வந்தால் அது சிங்கம்னு தெரியும், எதிரில் ஒரு நரி வந்தால் இது நரின்னு தெரியும், எதிரில் ஒரு பாம்பு, நல்ல பாம்பு வந்தால் இது பாம்பு என்று தெரியும், எதிரில் ஒரு கரடி வந்தால் இது கரடி என்று தெரியும், எதிரிலே ஒரு புலி வந்தால் இது புலி என்று தெரியும். ஆனால் நாட்டிலே நீங்க எதிரில் போனீங்கன்னா எதிரில் வர்றது சிங்கமா, புலியா, நரியா, கரடியா, பாம்பா எதுவும் தெரியாது. ஏனென்றால் எல்லாவற்றிற்கும் ஒரே வடிவம், மனித வடிவம்னு எழுதினார். இதை நான் சொல்ல, நீங்க நல்லா கைத்தட்டலாம், ஏன்னா இதுதான் இயல்பு.
அப்படி என்றால் நான் உங்களை கைத்தட்ட சொல்றதுக்கு காரணம் பாராட்டணுங்கிறதுக்கு இல்லை, நீங்க முழிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத எனக்கு தெரிவிக்கிறதுக்காக. தூங்கிடக்கூடாது இல்லைங்களா? அதனால நல்ல கைத்தட்டினா மகிழ்ச்சியாக இந்த நிறைவாக இந்த நிகழ்ச்சி நடக்கும். சும்மா வந்தோம் உட்கார்ந்துருந்தோம் அப்படி இல்லை, ஏதோ ஒரு செய்தியை நாம் கொண்டு செல்ல வேண்டும்.